மெட்ராஸ்லேருந்து வர்றார் கன்னியப்பன், ஒரு கால் பொன்னன் மெட்ராஸ்லேருந்து வர்றார்.
பொன்னன் பொன்னன் பொன்னன்.
ஒரு கை கால் வரல, போனோட வைத்தியத்துக்கு வந்தார். ஒரு பச்சளையை போட்டு விட்டு சில பயிற்சிகள் சொன்னோம். வீட்டிலே போய் உட்காந்துட்டு ஓட்டுற மாதிரி சைக்கிள் ஓட்ட சொன்னோம். ஓட்டிட்டு வர்றாரு. மீண்டும் ஒரு 15 நாளைக்கு வந்திருக்காரு. நல்லா தூங்குறீங்களா?
அந்த
சாப்பிட்றாரு, எல்லா வேலையும் பண்ணுறாரு. இப்போ நடக்கிறாரு. எந்திரிச்சு நடங்க, எந்திரிச்சு நடங்க. சிக்கு இல்லாமல் நடக்க சொல்லியிருக்காங்க. சிக்கு இல்லாமல் நடக்கணும். காலுக்கு உயரமாக ஒரு செருப்பு போட சொல்லியிருக்கோம். திரும்பி வாங்க, திரும்பி வா ஐயா.
திரும்பியாப்பா.
ஐயா, நான் அன்றைக்கே சொன்னேன், ஒரு உயரமாக ஒரு செருப்பு போட சொன்னேன்.
ஆமாம் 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 ஆமாம்.
தயவு செய்து செய்யுங்க.
போகணும். சரி சரி.
அதை நன்றி செஞ்சீங்கன்னா பரவாயில்ல. இந்த தோள்பட்டை இறக்கத்துக்கும் தோள்பட்டைக்கு வாங்க. இந்த தோள்பட்டை இறக்கம், ஸ்ட்ரோக் வந்தாவே தோள்பட்டை சுருங்கி போயிடும், இந்த கைகள் கீழே இறங்கி போயிடும். அதுக்கு ஒரு பயிற்சி சொல்லியிருக்கிறோம், செய்துட்டு வந்தால் போதும். பக்கவாதங்கிறது இன்றைக்கி வந்து சாதாரணமாக இள வயதிலே வர காரணம்னா, வண்டியில் போய் ஸ்பீடாக விழுவுறதுனாலே, மரத்துலேருந்து விழுவுறதுனால, மாடியில் போய் விழுவுறதுனாலே ஏற்படும். அதே போல் ப்ரெஷர், மூளை தண்டுவடத்தில் ஏற்படக்கூடிய, மூளையில் ஏற்படக்கூடிய இரத்த கட்டி, அடைப்பு, அழுத்தம், இதனாலே ஏற்படும். இன்றைக்கி காரணம் டென்ஷனான வாழ்க்கை, செல்போன் வாழ்க்கை, பரபரப்பான வாழ்க்கை, கிராம வாழ்க்கை விட்டு நகர வாழ்க்கை வந்துட்டான். எதை எடுத்தாலும் டென்ஷன், கோபம், வெறுப்பு, சண்டை, சச்சரவு, ஆசை, இது எல்லாத்துக்கும் அடிப்படையாக வந்து இந்த பக்கவாதம் தான் கடைசியில் தீர்வாக வருது. பக்கவாதம் குறையணும்னா செல்ஃபோனை தவிருங்க, எதாக இருந்தாலும் பேசி தீர்த்துங்க, சண்டை போடாதீங்க. இந்த பக்கவாதம் பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கு எனக்கு தெரிய இடது பக்கம், பெண்களுக்கு வலது பக்கம் கோபத்தினால வருது. அதே போல் விசேஷ நாட்களுக்கு பிறகு ஒரு கர்மாதி, காது குத்து, கண்ட ஒரு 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 கல்யாணம், ஒரு திருவிழாக்கு அடுத்த நாள் தான் வரும். பெரும்பாலும் என்னோட இதுக்கு வந்து திங்கக்கிழமை இல்லை வியாழக்கிழமை வரும். ஐயா உங்களுக்கு என்ன கிழமை வந்துச்சு ஞாபகம் இருக்குதா?
ஞாயிற்றுக்கிழமை.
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 ஞாயிற்றுக்கிழமை வர காரணம் என்னென்னா, அன்றைக்கெல்லாம் சந்தோஷமாக சாப்பிட்டுக்கிட்டு படுப்பாங்க. காலைல எழுந்திரிச்சா கை கால் விளங்காம போகும். இன்றைக்கி ஒரு சாதாரண விஷயம் தான். இன்றைக்கி நவீன மற்ற மருத்துவங்களில் வசூல் பண்ணுற வேலையை போச்சு. அதெல்லாம் தேவையில்லை. நம்மகிட்ட வந்தால் முல்லை சரி பண்ணிக்கலாம். ஸ்ட்ரோக் வந்து அடுத்த நாளே வந்து நடக்க வச்சிடலாம். புரிஞ்சுதா? மூளை தன்னுடைய செயல்பாட்டை இழந்து கை கால் செயல்பாட்டை அடுத்து நம்ம வேலை செய்தோம்னா ஆட்டோமேட்டிக் மூளை நம்ம சொல்கிறபடி கேட்கும். நன்றி, வணக்கம். நம்ம வைத்தியசாலை நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் 9ஆம் எலும்பு முறிவு வைத்தியசாலை. எல்லா விதமான எலும்பு முறிவு, மூட்டு வலி, வாதம் சம்பந்தப்பட்டது அற்புதமான மூலிகை தேவை சூர்ணம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.